ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பவானி fish market பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐ மீன் கூடுதுறை தாண்டி போகணும் பவானி ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு. இங்கே வந்து ரெகுலராக டெய்லியுமே வந்து உயிர் மீன் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் வாங்கியிருக்கேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து வாங்கியிருக்கேன். சூப்பராக இருந்தது. மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. இந்த மாதிரி கூடையில் வச்சுட்டு அவங்க வந்து ஏலத்துக்கு விடுற மாதிரி சொல்லுவாங்க, ஒரு மதிப்பான ரேட் சொல்லுவாங்க. சப்போஸ் நம்மளுக்கு அது பிடிக்கல அப்படின்னா ரேட் போ எடை போட்டும் தருவாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். காலையில் ஒரு எட்டு மணி போல் வந்திருந்தேன். மீன்லாம் ஓரளவு வந்திருந்தது. ஆனால் வந்து ரவி மகால் சந்தில் ஃபஸ்ட்டு எப்போவுமே நாங்கள் மீன் வாங்குவோம். அந்த இடத்துல வந்து மீன் வந்து கம்மியாக இருந்தது. ஜிலேபி மீனே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி அங்கேருந்து எங்கள் தம்பி வந்து பவானிக்கு போகலாமான்னு சொல்லிட்டு கேட்டான். ஆனால் கொஞ்சம் லாங்காக இருந்தது பவானி. சரி சொல்லிட்டு ஜிலேபி மீன் வாங்கினேன். கருப்பு ஜிலேபி வந்து சூப்பராக இருந்தது. வர வழியில் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு அஞ்சாறு கடை மட்டும் இருந்தது. மீன்லாம் நிறையா தான் இருந்தது. அப்புறம் அவுரி மீன்லாம் வந்து உயிரோடயே இருந்தது. அது வந்து கிலோ வந்து நானூறுரூபா சொன்னாங்க. நான் அவுரி மீன் வாங்கலை, ஜிலேபி தான் வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஜிலேபி. ஆனால் முள் வந்து கொஞ்சம் இருக்கும். பெரிய ஜிலேபி ஒரு கிலோ வாங்கிட்டு சின்ன ஜிலேபி வந்து ரெண்டு கிலோ வாங்கினா அவங்க எடை போட்டு தான் மோஸ்ட்டாக வச்சுருக்காங்க. இருந்தாலும் வந்து நம்ம பார்த்தா கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருந்தது ஜிலேபி. சூப்பராகவும் இருந்தது டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது. நானும் வந்து ரெண்டு மூணு கடைங்களை வந்து அப்படி இப்படின்னு சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். மீன்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. பாருங்கள், ரத்தம் ஒழுகி இருக்குது, பார்த்தாவே தெரியும். அந்த கூடையில் கூட அந்த செதியில் ஓப்பன் பண்ணாலும் நல்லா டார்க் ரெட்டிஷாக இருந்தது. இப்போ தான் வந்து பிடிச்சிட்டு வந்த மீன் மாதிரி இருந்தது. சில மீனெல்லாம் வந்து உயிரோடு வந்து தண்ணியிலே போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து பொறுமையாக பார்த்தோம். எனக்கு வந்து நாட்டு ஜிலேபி வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த ஜிலேபி வந்து இரநூ நூற்றம்பது ரூபா சொன்னாங்க ஒரு கூடையில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆனால் அது ஒன்றரை கிலோ தான் வர மாதிரி இருந்தால் அவங்களும் அந்த அளவு தான் எடை போட்டு வச்சுருப்பாங்க. கிலோ நூறுரூபா கணக்குன்னு. எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போட்டு தரட்டுமான்னு கேட்டாங்க. சரின்னு இரநூறுபாய்க்கு வந்து நாட்டு ஜிலேபியை நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெரிய மீன் ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்று நூறு வந்தது. அது வந்து ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க. சரி நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி மொத்தம் முந்நூற்றி இருபது ரூபா போட்டு நான் வாங்கிட்டேன். ஆனால் இங்கே வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா கேட்டாங்க. ஆனால் ரவி மகால் பேரேஜ் சந்தில் வந்து நாங்கள் எப்பவுமே மீன் எடுத்து கட் பண்ணும்போது பத்து ரூபாய்க்கு தான் கட் பண்ணுவாங்க ஒரு கிலோ. சரின்னு சொல்லிட்டு இங்கே மீனை வாங்கிட்டு அந்த ரவி மகால் சந்தில் போய் நாங்கள் வந்து மீனை வந்து மூணு கிலோன்ற மதிப்பில் முப்பது ரூபா கொடுத்து கட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் கொஞ்சம் தூரமாக தான் இருந்தது. பாருங்கள், இந்த பாட்டி வந்து எப்போவுமே நம்மளுக்கு எந்த டைம் வந்தாலும் கட் பண்ணி தருவாங்க. ரெண்டு கிலோ ஜிலேபி, பெரிய ஜிலேபி ஒன்று வாங்கினோம். மொத்தமாக முந்நூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு. Okay friends, thank you, bye bye.